ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினால இந்த அற்புதமான சுவிசேஷ பயணத்தை உங்கள் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியா கருத்ததுனால நம்மோடு பேசுவாராக காட் இஸ் ப்ரிப்பேரிங் யூ சம்திங் பிக் நம்மளுக்காக ஒரு பெரிய காரியத்தை கருத்த தயார் செய்து கொண்டிருக்கிறார் ஆர் யூ ரெடி அப்படின்னு நம்மளை பார்த்து கேட்கிறாரு நம்ம என்ன தெரியுமா சொல்லுவோம் எனக்கு தகுதி இல்லையே நான் பாத்திரவானான்னு கேட்போம் இல்லைங்களா நீ தகுதி உள்ளவன் என்று நம்பி உன்னை பார்த்து கேள்வி கேட்கிறார் பதிலும் அவரே தரும்படியாய் அப்படி என்ன உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தாலும் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும் விதிகள் எழுதப்பட்டிருந்தாலும் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும் தைரியமா இருங்க சந்தோஷமா இருங்க நீ நினைச்ச காரியம் கைகூடி வரும் நீ எதிர்பார்த்த காரியத்தை கத்த கொண்டு வருவார் உன் வாழ்க்கையில் நீ விரும்பினதை கர்த்தர் கொண்டு வருவார் நிச்சயமாகவே முடிவு உண்டு உன் நம்பிக்கை வீண் போகாது அப்படி என்றால் விதி ஆயிரம் கதவுகளை மூடினாலும் உன்னுடைய முயற்சி உன்னுடைய நம்பிக்கை உன்னுடைய விசுவாசம் ஒரு ஜன்னலையாவது திறக்கம் ஹல அதுதான் விதி விட்ட வழின்னு ஒரு பக்கம் இருக்கட்டும் அது ஆயிரம் கதவுகளை ஆயிரம் வழிகளை மூடினாலும் என்னோட முயற்சி நம்பிக்கை நிச்சயமாக உண்மையாக உறுதியாக இறுதியாக ஒரு ஜன்னலையாக திறக்கும் என்று நீ நம்பி ஒரு அடி முன்னால் எடுத்து வைத்து வைத்துப்பார் உன் வாழ்க்கை மாறும் மறு மலர்ச்சியோடு மறுமலர்ச்சியோடு மலர்ச்சியோடு கர்த்தருனை வாழ வைப்பார் ஹலோ லூயா ஆமேன் அப்படி என்றால் இதோ உன் விலங்குகளை இன்று நீக்கி போட்டேன் அப்படின்னா இன்றைக்கு கடன் கஷ்டம் நஷ்டம் பிரச்சனை போராட்டம் வியாதி வியாக்குளம் வறுமை வெறுமை சோதனை சூழ்ச்சி வேலையில்லா திண்டாட்டம் வருமானம் இல்லாத நிலைமை சமாதானம் இல்லாத சூழ்நிலை கணவன் மனைவி உறவு சரியில்லை பிள்ளைகள் பெற்றோர் உறவு சரியில்லை என்று பலவிதமான விளங்கிடப்பட்ட அடிமை தனத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை பார்த்து கத்தர சொல்லுகிறார் உன் கையில் இடப்பட்ட உன் குடும்பத்தில் இடப்பட்ட உன் வியாபாரத்தில் இடப்பட்ட விலங்குகளை இன்று நீக்கி போட்டேன் நீ விசுவாசிக்கிறாயா ஆபிரகாம் தேவன் காண்பித்த தேசத்தை நம்பி போகவில்லை அந்த தேசத்தை தேவனை நம்பி போனான் அதுதான் ரகசியம் கர்த்தர் கொடுக்கும் தரிசனத்திலும் கர்த்தர் கொடுக்கும் திட்டத்திலும் இருக்கும் நன்மைகளையும் தீமைகளையும் அலசி ஆராய்ந்து பார்த்து நேரத்தை வீணடிக்காதே அழைத்தவரை நம்பி போ அழைத்தவர் உண்மை உள்ளவர் கரம் பிடித்தவர் கடைசி வரை நடத்துவார் ஹால ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் உன் வாழ்க்கையிலே அவர் செய்ய வேண்டுமானால் நீ அவரை நம்பிப்போ போ லூயா ஆ அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே நீ நடந்து போக பாதை இல்லையே என்று நீ கவலைப்படாதே நீ நடந்தாலே அது ஒரு பாதை ஹலலுயா எனக்கு வழி இல்லையே எனக்கு வழி திறக்கப்படவில்லையே எல்லாம் அடைக்கப்பட்டிருக்கிறதே மூடப்பட்டு நினைக்கிறாயா நீ நடந்து போக பாதை இல்லையே என்று நீ போடு கண்ணீரோடு காணப்பட்டால் நீ நடந்தால் ஒரு பாதை என்பதை மறந்து போகாதே சோதனை வருவதே உன்னை சாதனை செய்யதான் உன்னை சாதனை செய்ய வைக்கதான் சேலஞ்சஸ் ஆர் திப்பிங் ஸ்டோன் ஃபார் யுவர் சக்சஸ் அதை மறந்துடவே கூடாது சோதனை வந்தவொடனே சோர்ந்து சுருங்கி போர்வு போட்டு படுக்கிறதுக்கல்ல வாழ்க்கையில் சந்தோஷ வேண்டுமானால் உன்னை நேசி சந்தோஷமே வாழ்க்கையாய் வேண்டும் என்றால் உன்னை நேசிப்பவரை நேசி உண்மையாய் நேசி அதுதான் உண்மை அப்படி என்றால் அற்புதமான நாளிலே நிச்சயமாகவே உண்மையாகவே உன் விருப்பத்தை உன் எண்ணங்களை உன் திட்டங்களை நிறைவேற்ற ஒருவர் உண்டு நீ அவரை நோக்கி பார்த்தால் வெற்றி நிச்சயம் விடுதலை சத்தியம் ஒரு விஷய கண்களை மூடுவோம் ஹால லூயா ஹால லூயா நற்புதமான ஆசிரியல இத பார்த்து கொண்ட வாழ்க்கையிலே பலவிதமான ஏமாற்ற தோல்விகள் இந்த நாளிலே அந்த தோல்விகள் தோற்று போகத்தக்கதாக தேவன் பேசின தேவக்கா நன்றி வெற்றி உள்ள சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழட்டும் அப்பா ஏசு கிறிஸ்துவின் உயிர் தெழந்த வளமன நாமத்தினால தேவனது செய்யும்படியா இன்னும் திரு பாதங்களிலே தாழ்மையாய் ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனும் பிதாவே Amen. Amen. Cartone a siva di Paragra. Praise the Lord.